டிஃபன் சாம்பார் வைக்க போகிறேன். பாருங்கள், குக்கரில் முன்னாடி தண்ணி கொஞ்சம் வச்சிங்க. வச்சுட்டு தண்ணி தண்ணி ஊற்றி தண்ணியில் வெங்காயம், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, தக்காளி, கேரட்டு எல்லாம் அரிஞ்சு போட்டிருக்கேன். நமக்கு தேவை உள்ள காயெல்லாம் அதில் போட்டு அப்படியே ஈஸியான முறையில் வைக்கிறது ரொம்ப சிம்பிள். வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ம் பாருங்க, பருப்பு இதுதான். இது வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். பைத்தம் பருப்பு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இது போதும். இதில் மஞ்சத்தூள் போடணும். மஞ்சத்தூள் போடணும். அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயம், பெருங்காயம் கட்டி பெருங்காயமும் போடலாம், தூளும் போடலாம். ம் எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றி அப்படியே மூடி வச்சுருங்க குக்கரில். ஈஸியான முறை, எல்லாம் பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். இந்த வெந்து போச்சு குக்கரில் வச்சது. அப்புறம் பருப்பை பாருங்கள் எப்படி குழஞ்சி போய் காய் எல்லாம் வந்து எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும். அது வாசனையே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். வானலை போட்டு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிப்பு, கடுகு போட்டு, கடுகு வெடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி மழை மழைன்னு வெடிக்கணும். வெடிச்சதும் ரெண்டு மிளகா கிள்ளி போடணும். ஒரே ஒரு காஞ்ச மிளகா வாசனைக்கு, ரெண்டு வெந்தயம் எல்லாம் வச்சதும் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. அதில் கொஞ்சம் புளித்தண்ணி, கொஞ்சமாக தக்காளி போட்டுக்கிறதுனால கொஞ்சமாக போட்டால் போதும் புளி. இந்த கொதிக்கிட்டு வாங்க. புளி ஊற்றிட்டா உப்பு, சாம்பார் பொடி, சாம்பார் பொடி போடணும். நம்ம உரப்புக்கு ஏற்ற போட்டுக்கணும், ரொம்ப போட வேண்டாம். டிஃபன் சாம்பாருக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். இது கொதிக்குதுல்ல, கொதிக்கும் போது இந்த பருப்பு வேக போட்டு கடைஞ்சி வச்சுருக்கோம்ல, இதை இதில் ஊற்றிட வேண்டியது தான். ம் இது வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம், அஞ்சு ஆறு பேர் சாப்பிட்லாம்.
இந்த பாருங்க, சாம்பார் முடிஞ்சு போச்சு. சாம்பார் வேலையே எல்லாம் எல்லாம் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் வேணால் கொஞ்சோண்டு வெல்லம் போடலாம். வெல்லம் போட்டிங்கன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். வெல்லமோ சர்க்கரையோ ஏதோ ஒரு துளி சிட்டிகை டேஸ்ட் இருக்கும். அதுக்காக இதை பாருங்க, ஒரு சிட்டிகை தான். இதை பாருங்க, அதான் அது போட்டால் இந்த மிளகா, பச்சை மிளகா போடுறது இதெல்லாம் போடுறதுக்கு ஒன்றும் இது இல்லாமல் இருக்கும். நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கே நல்லாயிருக்கும். இதை இறக்கி வச்சு கொத்தமல்லி வேறு ஏனத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இறக்கி வச்சு இந்த கொத்தமல்லி அரிஞ்சு அலம்பி வச்சுருக்கேன், அதை எடுத்து போடுறேன் அதில். பாருங்கள், பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும் சாம்பார். பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பேத்தி சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூடாக இட்லி எடுத்து அதில் டிஃபன் சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டோம்னா எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கணும், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்து நீங்கள் பேத்தி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்கள்.